அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிராமத்திலிருந்து வெறும் 500 மீட்டர் தொலைவில் இந்த உழவு செய்யப்பட்டிருக்கு இல்லைங்களா, இந்த உழுது போட்டிருக்கிற இந்த நிலம்தான். நல்ல நிலத்தடி நீர் வளமுள்ள குளம். அந்த குளத்தின் அருகே வந்து தென்னந்தோப்புகள் நிறைந்த பகுதியில் 700 அடி தார் சாலை முகப்புடன் இருக்கக்கூடிய ஒரு வேளாண் செம்மண் மானாவாரி நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் கிணறோ போரோ ஃபென்ஸோ எதுவும் கிடையாது. நிலத்தடி நீர்மட்டம் வந்து பக்கத்துலேயே வந்து குளம் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 40லேருந்து 50 அடியிலே வந்து நமக்கு வந்து தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 200லேருந்து 250 அடி போர் போட்டுட்டோம் அப்படின்னாச்சுன்னா வருஷம் ஃபுல்லாக வந்து நமக்கு வற்றாத தண்ணீர் கிடச்சிட்ருக்கோம். மேலே வந்து நமக்கு இபி சப்ளைக்கு வந்து நம்ம நிலத்துக்குள்ளேயே வந்து போல் போகுது. அதனால் சப்ளைக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தார் ரோடு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 700 அடி முகப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து தென்னந்தோப்புகள்லாம் இருக்குது. செழிப்பான விவசாயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் வட்டம் சமூகரங்கபுரத்தில் தான் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியிலேருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், காவல் கிணறுலேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலையும், வள்ளியூர்லேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலையும், ராதாபுரத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கர் வருது. ஒரு ஏக்கரின் விலை 7 லட்சம், அதாவது ஒரு சென்டின் விலை 7000. இந்த நிலத்துக்கு உரிமையாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.